அத்திரா கடவுள் அறிவித்த போட்டியின்படி நன்மைகளின் தேவதையான எலேரா இரண்டு முறை டைரஸ் இளவரசியை கொலை செய்ய முயற்சிக்க இரண்டு முறையும் இளவரசியை காப்பாற்றி விடுகிறாள். எலேரா டைரஸுக்கு எதிரி யார் என மாயக்கண்ணாடியில் பார்க்க டைரஸ் மனைவியை காட்டுகிறது. காரணம் கேட்க காலம் பின்னோக்கி செல்கிறது. நிக்கோல் லூயிஸை காதலிக்கிறான். டைரஸ் நிக்கோலை வஞ்சகமாக கொன்று லூயிஸை திருமணம் செய்து கொள்கிறான். பின் ரகசிய இடத்திற்கு லூயிஸை அழைத்து வந்து பரம்பரை செங்கோல் கிரீடத்தை காட்டுகின்றான் டைரஸ். லூயிஸ் செங்கோல் கிரீடத்தை திருடி டைரஸ் அரசனாவதை தடுக்க திட்டமிடுகின்றாள். அதற்கு நிக்கோலின் நண்பனான போரிஸை பயன்படுத்துகின்றாள். போரிஸ் செங்கோல் கிரீடத்தை திருடி கடல் வழியாக நாகமலை தீவு செல்லும் போது கடற்கொள்ளையர்களிடம் சிக்கிக் கொள்கிறான். உயிர் தப்பிக்க கடற்கொள்ளையர்களிடம் கூட்டாளி ஆகிறான். போரிஸை தேடி கடற்படை கப்பலை கடலுக்கு அனுப்புகிறான் டைரஸ். செங்கோல் கிரீடம் திருட்டு போய்விட்டது என்பதை டைரஸ் மூலம் அறிந்த நதியா கால தேவதையிடம் திருடியது யார், கிரீடம் எங்கு உள்ளது என்று உன் கால கண்ணாடியில் எனக்கு காட்டு என்று உத்தரவிட்டாள். கால தேவதை மறுத்துவிட நதியா துர்ப்புத்தி தேவதையிடம் ஆலோசனை கேட்கிறாள். கபால தீவில் மந்திரவாதி ஒருவன் இருக்கின்றான். அவனிடமும் கால கண்ணாடி உள்ளது என்றாள் துர்ப்புத்தி தேவதை. எல்டோரியா நாட்டுக்கு வெளியே கபால தீவு என்று ஒரு தீவு இருக்கிறது. அந்த தீவில் கபால முனி என்ற மந்திரவாதி இருக்கின்றான். அவனிடம் ஒரு மாயக்கண்ணாடி இருக்கின்றது. அதிலும் கடந்த காலத்தை பார்க்க முடியும் என்று கூறினாள் துர்புத்தி தேவதை. அந்த மந்திரவாதியை உடனே சந்திக்க வேண்டும், எப்படி செல்வது என கேட்டாள் நாதியா. அந்த மந்திரவாதி இருக்குமிடத்தை அடைவதும் மந்திரவாதியை சந்திப்பதும் சாதாரண விஷயமல்ல. அது மட்டும் அல்ல, அவன் சாதாரணமானவன் அல்ல. சில நேரங்களில் நமக்கு பேராபத்து ஏற்படலாம் என்று கூறினாள். அதைக் கேட்ட நாதியா, நாம் தேவதைகள், நம்மை அவனால் என்ன செய்ய முடியும் என்று கேட்டாள். அதற்கு சிரித்த துர்புத்தி தேவதை, நம்மை படைத்தது அதிரா, மிகவும் தந்திரசாலி. நாம் அனைவருக்கும் அனைத்து சக்திகளையும் தரவில்லை. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சக்தி என பிரித்து தந்து நம்மை பிரித்து வைத்திருக்கிறாள். எல்லா சக்தியும் ஒருத்தருக்கு தந்தால் அதிராவுக்கு போட்டியாக நாம் ஆகிவிடமாட்டோம் என்று என்ன நிச்சயம் என்று கேட்டாள். அதற்கு நான் கேட்ட கேள்விக்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் என நாதியா கேட்க, சம்பந்தம் இருக்கிறது. எனக்கு இருக்கும் சக்தி உனக்கு இல்லை, உனக்கு இருக்கும் சக்தி எனக்கு இல்லை. அதுபோல் அந்த மந்திரவாதியிடம் உள்ள பல சக்திகள் நம் இருவரிடமும் இல்லை. அது மட்டுமல்ல, நாம் குணாதிசயங்களின் தேவதைகள். மனித மனங்களில் நல்ல குணத்தை கெட்ட குணத்தை புகுத்துவதுதான் நம் வேலை. நம்மால் யாரையும் அழிக்க முடியாது. அதை முதலில் புரிந்து கொள் என்றாள் துர்புத்தி தேவதை. அப்படியானால் அந்த மந்திரவாதி என்னை அழித்து விடுவானா என கேட்ட நாதியவிடம், உன்னை அழிக்க முடியாது. ஆனால் உன் சக்திகளை அவன் சக்திகள் மூலம் கட்டுப்படுத்தி உன்னை அவனால் செயல் இழக்க செய்ய முடியும். மௌனமான நாதியா, அப்படியானால் அவன் உதவியை தேடுவது ஆபத்து என்கிறாயா என்று கேட்டாள். ஆம், ஆபத்துதான். அவன் நினைத்தால் உனக்கு உதவலாம், உதவாமல் உன்னை கட்டுப்படுத்தவும் செய்யலாம். அவன் உதவியை கேட்பதா வேண்டாமா என்று யோசித்து முடிவு செய் என்று கூறிய துர்புத்தி தேவதை அங்கிருந்து பறந்து சென்றாள். கோட்டையின் வலது புறமாகச் செல்லும் விசாலமான தெருவின் கடைசியில் மந்திரியின் வீடு இருந்தது. உயர்ந்த மாடங்களும் உப்பரிகைகளும் நீண்ட தாழ்வாரமும் பெரிய பெரிய அறைகளும் கொண்ட அந்த வீட்டை பார்க்கும் பொழுது அது ஏதோ அரசின் முக்கியமான அந்தஸ்தில் உள்ளவரின் வீடு என்று யாருக்கும் புரிந்துவிடும். வீட்டு வாசலில் குதிரையில் வந்து இறங்கிய உப தளபதி நேரடியாக வீட்டிற்குள் வந்தான். வீட்டுக்குள் வெளிப்புறம் அமர்ந்து ஏதோ யோசித்துக் கொண்டிருந்தார் மந்திரி. மந்திரி உப தளபதியை கண்டதும், இவன் எதற்கு இங்கு வரவேண்டும்? ஏதாவது முக்கியமான வேலையாக இருக்கும், இல்லாவிட்டால் வரமாட்டானே என எண்ணிக்கொண்டு, வா தளபதி, என்ன வீடு தேடி வந்திருக்கிறாய் என்று கேட்டார். பதில் பேசாமல் வீட்டு திண்ணையில் அமர்ந்த உப தளபதி, பொக்கிஷத்தை இன்னும் இரண்டு நாளில் கண்டுபிடிக்கவிட்டால் அரசன் என்னை கொன்று விடுவேன் என்று கூறியதை அவரிடம் கூறினான். என்ன செய்வது என்று தெரியவில்லை, அதுதான் உங்களிடம் ஆலோசனை கேட்கலாம் என வந்தேன் என்று சோர்வுடன் கூறினான். அவனை பரிதாபமாக பார்த்த மந்திரி, கெட்டவர்களுக்கு துணை நின்றால் சில நேரம் நமக்கும் கெட்டது நடக்கும் என்று கூறியவர், ஒரு சாதாரண பொக்கிஷத்துக்காக டைரஸ் இப்படி பதட்டப்படுகிறான் என்று நினைக்கிறாயா என்று கேட்டு நிறுத்தினார். அவரை புரியாமல் பார்த்த தளபதியை பார்த்து, பொக்கிஷம் திருட்டு போனதற்கும் டைரஸ் அரசனாகாமல் முடி சூடாமல் இருப்பதற்கும் என்ன சம்பந்தம் என்று யோசித்து பார்த்தாயா என கேட்க, ஒன்றும் புரியவில்லை, நீரே சொல்லும் என்ற தளபதியிடம், திருடு போனது சாதாரண பொக்கிஷம் அல்ல, டைரஸ் குலத்தின் ராஜ கிரீடமும் செங்கோலுமாகத்தான் இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் டைரஸ் இப்படி பதற்றப்பட வேண்டிய தேவையில்லை, அரசனாக முடிசூடாமல் இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. தளபதிக்கு அப்பொழுதுதான் டைரஸின் பதட்டம் புரிந்தது. இந்த ரகசியம் நம்முடனே இருக்கட்டும், வெளியில் யாரிடமாவது சொன்னால் தலை போய்விடும், ஜாக்கிரதை என்ற மந்திரி, சரி, எதுக்கு இப்போது இங்கு வந்தாய் என்று கேட்டார். திருடனை பிடிக்கும் பொறுப்பை என்னிடம் கொடுத்திருக்கிறார், என்ன செய்வதென்று எனக்கு புரியவில்லை என்று கவலையுடன் உப தளபதி கூறினான். முட்டாள், தப்பித்தவன் குதிரையில்தான் முதலில் சென்றான். அந்த குதிரை அடையாளங்களை வைத்து அது யாருடைய குதிரை, அது யாரிடமிருந்து வாங்கப்பட்ட குதிரை, வாங்கியதாக இருந்தால் யார் வாங்கினார்கள் என்று முதலில் விசாரி. இரண்டாவது, படகு துறைக்கு சென்று யாராவது படகை விலை கொடுத்து வாங்கினார்களா என்று விசாரி. ஒரே நாளில் பொக்கிஷத்தை திருடியவர்களை கண்டுபிடித்து விடலாம் என்று கூற தளபதியின் கண்கள் பிரகாசமானது. இந்த சின்ன விஷயம் எனக்கு புரியாமல் போனதே என தன் புத்திசாலித்தனத்தை மந்திரியிடம் நொந்து கொண்டான். அதனால்தான் நீ தளபதியாக இருக்கிறாய், நான் மந்திரியாக இருக்கிறேன் என்று சொல்லி உபதளபதியை பார்த்து சிரித்தார் மந்திரி.
மண்டை ஓட்டு கொடி பறக்க விடப்பட்ட கொள்ளையர்களின் கப்பல் கடலில் வேகமாக சென்று கொண்டிருந்தது. கப்பலில் மேல் தளத்தில் போரிசும் திருடனும் கடலை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தார்கள். போரிசின் கண்கள் கடலை வேடிக்கை பார்த்தாலும் அவன் மூளை இவர்களிடமிருந்து எப்படி தப்பி உயிர் தப்பிப்பது, எல்டோரியா நாட்டின் கிரீடத்தை எப்படி காப்பாற்றுவது என்று சிந்தனை செய்து கொண்டிருந்தது. கப்பலின் கொடி கம்பத்தில் கையில் தொலை நோக்கியில் கொள்ளையர் கூட்டத்தில் ஒருவன் கடலை பார்த்துக் கொண்டிருந்தான். மற்ற கொள்ளையர்களின் பொழுதுபோக்கே கப்பல் கீழ்த்தளத்தில் சொக்கட்டான் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். போரிசின் கண்கள் விரிந்தது. தூரத்தில் ஒரு கப்பல் புள்ளி போல் தெரிந்தது. அது ஒரு கப்பலாகத்தான் இருக்க வேண்டும் என்று அவன் மூளை அவனுக்கு சொன்னது. அதே நேரம் கப்பலின் கொடிக்கம்பத்தில் இருந்து கடலை பார்த்துக் கொண்டிருந்தவன் தொலைநோக்கிலும் கப்பல் பெரிதாக தெரிந்தது. அவன் மீண்டும் மீண்டும் உற்று நோக்கினான். பின் வேகமாக கொடிக்கம்பத்திலிருந்து கீழே இறங்கி கொள்ளைத் தலைவனிடம் ஓடி வந்தான். ஒரு பெரிய வியாபாரிகளின் கப்பல் வந்து கொண்டிருக்கிறது என்று சந்தோஷமாக கத்தினான். துள்ளி எழுந்த தலைவன், அடுத்த வேட்டை ஆரம்பமாகிவிட்டது, எல்லாரும் தயாராகுங்கள் என்று உத்தரவிட்டான். சொக்கட்டான் ஆடிக்கொண்டிருந்த கொள்ளையர்கள் வேகமாக எழுந்து தங்கள் ஆயுதங்களை எடுத்துக் கொண்டனர்.